எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கவுனி அரிசி வச்சு குழந்தைங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிச்ச கர கர முறு முறுன்னு ஒரு முறுக்கு தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். கவுனி அரிசி வச்சு செய்யும்போது சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோன்னா சூப்பரான முறுக்கு நம்ம பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, கவுனி அரிசியில் முறுக்கு செஞ்சு காட்ட சொல்லி. அவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக நான் வந்து பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. நம்ம வந்து பெரிய பெரிய ஸ்வீட் ஸ்டால்க்கெலாம் போகும்போது பார்த்திங்கன்னா கேழ்வரகுல முறுக்கு, ரிப்பன் பக்கோடா, அதுக்கப்புறம் கவுனி அரிசியில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போதே நம்ம வந்து சாப்பிடணும், ஹெல்த்தியான முறுக்கா எப்படி இருக்கும்னு நிறைய டைம் ஆசை வந்திருக்கும். அந்த மாதிரி எனக்கு தோணுனப்போ தான் நான் மில்லட்ஸ் வச்சு நிறைய ரெசிபிஸ் ட்ரை பண்ணேங்க. தீபாவளி பலகாரத்தில் கூட நான் வந்து ரிப்பன் பக்கோடா, அதுக்கப்புறம் பட்டர் முறுக்கெல்லாம் பண்ணி பார்த்து திணையில் செஞ்சு வரகுல செஞ்சு நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் அரிசியை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மூழ்கிற அளவுக்கு இவ்வளோ தான் தண்ணி சேர்க்கணும் நம்ம ஊற வைக்கிறதுக்கு. காரத்துக்கு 3 3 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். இது வந்து டோட்டலி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு காஞ்ச மிளகா சேர்க்க வேணாம், ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த ஸ்டெப் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிளகா சேர்க்காம செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே சேர்த்து நம்ம கிரைண்டரில் அரைக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா குருணை குருணையாக தான் அரையும், நல்லா நைஸாக அரைஞ்சி வராது. நம்ம முறுக்கு புளிய போகிறோம் இல்லையா, நல்லா இது அரைஞ்சு சாஃப்டான மாவாக நம்ம அரைச்சி எடுக்கணும். தண்ணி வந்து ரொம்ப பார்த்து சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டு ஊற வச்ச தண்ணியை அப்படியே சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் இது வந்து ஓட விட்டுறலாம் கிரைண்டரில். நடுவில் நடுவில் நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு விளிம்பில் இருக்கிற கவுனி அரிசி எல்லாம் சேர்த்து விட்டோம்னா எல்லாமே நல்லா ஈவனாக அரைஞ்சி வந்துடும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் நான் அரைக்க போகிறேன். இப்போ 15 நிமிஷம் ஓடினதுக்கப்புறம் மாவு வந்து ஒரு 80% நல்லா அரைஞ்சிருச்சுங்க. இப்போ இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு 5 நிமிஷம் ஓட விட்டுட்டு நான் காட்டுறேன். நல்லா மாவு வந்து அரைஞ்சி வந்துடும். குருணை குருணையாக எங்கேயுமே இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில் பிழிய போகிறதுனால மாவு நல்லா ஈவனாக அரைச்சி இந்த மாதிரி எடுக்கணும். இப்போ 22 நிமிஷம் ஆச்சு எனக்கு மொத்தமாக. நம்ம கல்லை வெளியில் எடுத்துகிட்டு மாவை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க.
முடிஞ்ச வரைக்கும் கையிலேயே நம்ம வந்து எல்லா மாவையும் இந்த மாதிரி எடுத்துடலாங்க. ஏன்னா நம்ம கிரைண்டர் கல்லை வந்து வாஷ் பண்ணி அந்த தண்ணியை இதில் சேர்த்தோன்னா மாவு இன்னும் கொஞ்சம் நீர்க்க ஆகிடும். அதனால கையில் எல்லா மாவையும் வலித்து எடுத்துடலாம். இப்போது நம்ம கவுனி அரிசி மாவு ரெடி பண்ணியாச்சு. ஒரு மூடி போட்டு இதை தனியாக மூடி வச்சிடலாம். அடுத்ததாக சிறுபருப்பு 1.5 கப் அளவுக்கு நான் எடுக்க போகிறேங்க. 1.5 கப் சிறுபருப்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து எடுக்கிறதுனால பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம மிக்சியில் அரைக்கும்போது நல்லா அரைஞ்சி வரும். ஸோ மொத்தமாக நான் 1 கப் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரை கப் சேர்த்துருக்கேன். 1.5 கப் அளவுக்கு நம்ம கவுனி அரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு சிறுபருப்பு வறுத்து எடுத்துக்கணுங்க. அந்த சூட்டோடு இருக்கும்போதே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சோன்னா நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும். ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கும்போது போடாதீங்க. ஓரளவுக்கு பொறுக்கிற சூட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும்போது இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துலேயும் சலிச்சு எடுக்கலாம். நான் டைரெக்டாக மாவுலேயே சலிச்சிடுறேங்க. அப்போ தான் உங்களுக்கு எதுவும் வேஸ்ட் ஆகாது. இதை ஒரு தட்டில் சலிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை இதில் சேர்த்தோன்னா நமக்கு கண்டிப்பாக எல்லாம் பாத்திரத்துலேயே ஒட்டிக்கும். அதனால் நான் டைரெக்டாக கவுனி அரிசி அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுல்லையே நான் வந்து சேர்த்துட்டேன். 1.5 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு மாவு சேர்த்துருக்குறேங்க. இதுக்கு அடுத்து உடச்ச கடலை 1 கப் அளவுக்கு சேர்க்க போகிறேன். அதை நம்ம வறுக்க வேணாம், டைரெக்டாக நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்படியே பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். 1 கப் தேவைப்படுங்க. உடச்சக்கடலை பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டோன்னா நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும். அதையுமே டைரெக்டாக நம்ம இந்த கவுனி அரிசி மாவில் நல்லா சலித்து சேர்த்துக்கலாங்க. ஸோ 1.5 கப் பாசிப்பருப்பு, 1 கப் உடச்சக்கடலை சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறம் அரை கப் உளுந்தும் நான் சேர்க்க போகிறேங்க. இது 3 பருப்பும் சேர்த்து நம்ம இந்த கவுனி அரிசியோடு மிக்ஸ் பண்ணி முறுக்கு செய்கிறதுனால இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக அரை கப் அளவுக்கு உளுந்து வறுத்து இதையுமே மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிட்டு இதோட பவுடரும் நம்ம வந்து இந்த கவுனி அரிசி மாவோட சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. ஓமம் சேர்க்கலாம், இல்லைன்னா சீரகம் சேர்க்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஓமம் எடுத்திருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துருக்குறேங்க. இது எல்லாமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. ஸோ நான் மொத்தமாக இப்போ வந்து 2 ஸ்பூன் எள்ளு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுறேங்க. அடுத்ததாக நான் வந்து உருக்குன வெண்ணெய் வந்து 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1/4 கப் அளவுக்கு நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் இறுக ஆரம்பிச்சிருங்க.
நம்ம வந்து எண்ணெய் காய வச்சிடலாம். அந்த டைம் இது வந்து ரெஸ்ட்டில் இருந்தால் போதும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து இதை முறுக்கு உரலில் போட்டு பிழிய போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த தேன் குழல் அச்சு தான் எடுத்துருக்கிறேன். இதுவும் சூப்பராக இருக்கும். கடைசியாக நான் வந்து இந்த நூடுல்ஸ் எல்லாம் பண்ணுற அச்சு இருக்கும் இல்லையா, அதில் போட்டோன்னா இன்னும் முறுமுறுன்னு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவு பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. கையில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி முறுக்கு உரலில் போட்டு டைரெக்டாக நான் வந்து எண்ணெயில் பிழிஞ்சு காட்டுறேங்க. பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா கரண்டியில் பிழிஞ்சிட்டு அப்படியே அதை வந்து எண்ணெய் பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. சேஃபாக பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவாக இதில் ஃபில் பண்ணிட்டேன். எண்ணெயில் கொஞ்சோண்டு மாவு போடும்போது இந்த மாதிரி நல்ல நிறைய பபிள்ஸ் அப்படியே வந்து மேலே எலும்பி வந்துருச்சுன்னா எண்ணெய் நல்லா சூடாகி கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். முறுக்கு பிழியும் போது நம்ம வந்து எண்ணெயோட டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா கூட்டவோ குறைக்கவோ கூடாது. மீடியம் ஃப்ளேமில் கடைசியாக பொரிக்கிற வரைக்கும் ஒரே டெம்பரேச்சர் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சாச்சு. பிழிஞ்சதும் சுற்றி பார்த்திங்கன்னா அப்படியே பபிள்ஸாக வரும். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்ச உடனே இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடும். இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா தான் எடுக்கணும். இப்போ முறுக்கு வந்து நம்ம நார்மலாக வெள்ளை கலரில் இருக்கும் இல்லையா, அப்போது உங்களுக்கு குக் ஆகிடுச்சுன்னா தெரியும். இந்த கவுனி அரிசி முறுக்கு வந்து நல்லா குக் ஆகிட்டாலும் இல்லை பேர்ன் ஆகிட்டா கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால அந்த பபிள்ஸ் அடங்குனதும் எடுத்துருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், முறுக்கு பிழியும் போது மேலே மேலே நம்ம வந்து முறுக்கு அப்படியே சுற்றி பிழியக்கூடாதுங்க. சிங்கிள் லேயராக இருந்தால் தான் நல்லா ஈவனாக குக் ஆகி வரும். இப்போ அடுத்ததாக இந்த நூடுல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, அந்த தட்டு போட்டு நான் வந்து முறுக்கு பிழிஞ்சிருக்கிறேன். கடைசியாக உங்களுக்கு நுணுக்கி காட்டும்போது தெரியும் இந்த முறுக்கு வந்து எவ்வளோ கரக்கரன்னு இருக்குன்னு. ஸோ இது வந்து டக்குன்னு உங்களுக்கு வெந்துடும். ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இந்த முறுக்கு நீங்கள் கண்ணை மூடிட்டு சாப்பிட்டீங்கன்னா நார்மல் முறுக்கு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த கலரில் கூட நம்ம முறுக்கெல்லாம் கொடுத்து பழக்கிட்டோன்னா அவங்க வளர வளர இந்த கலரில் முறுக்கு இருக்கான்னு நம்மக்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்காம சாப்பிட்ருவாங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சமாக முதல்ல ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா எடுத்த உடனே 3 கப்பெல்லாம் எடுத்து நம்ம கிண்டி கிளறி மாவை பிழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே அப்பாடான்னு ஆகிடும். அதனால கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு நிறைய நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறீங்க. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.